தோல்வி பயத்துல என்ன செய்யறதுனே தெரியாம இன்னைக்கு பாஜக வந்து பதறி போய் ஒரு பித்து புடிச்சு போய் நிக்கிறாங்க. கார்ட்டூன் வீடியோலாம் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு அப்புறம் அந்த கார்ட்டூன் வீடியோ பதறி போய் அழிச்சு விட்டுன்னு சொல்லி ரொம்ப சில்லறத்தனமா இன்னைக்கு இறங்கி போய் கிடக்குறாங்க. இப்போ பாஜகவுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து ஒரு வீடியோ ஒன்று செவ்வாய்க்கிழமை ஒரு வீடியோ பதிவு செய்யறாங்க. அந்த வீடியோ வந்து முழுக்க கார்ட்டூன்ல இருக்குது. முழுக்க முழுக்க அது இப்ப மோடி என்னெல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு வராரோ, இஸ்லாமிய வெறுப்போட congress எதிர்ப்போட ஒரு பிரச்சாரம் பண்றாரோ, அதையெல்லாம் அப்படியே ஒரு கார்ட்டூன் வீடியோவா கொண்டு வராங்க. அந்த வீடியோல என்ன சொல்லப்படுதுன்னா, congress சார்பில் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்கப்படுது. rahulgandhi மாதிரி ஒரு கார்ட்டூனு, அவர் ஒரு தேர்தல் அறிக்கையை காட்டுறாரு. அந்த rahulgandhi கையில இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கைக்கு தேர்தல் அறிக்கை இல்லாம பாகிஸ்தானுடைய கொடி, அந்த முன்னாள் ஜின்னாவுடைய முஸ்லீம் லீக்குடைய கொடியை கையில கொடுத்துட்டு, அதாவது முஸ்லீம் லீக்குடைய அறிக்கையை தான் rahulgandhi தேர்தல் அறிக்கையா கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி அந்த சித்தரிப்பு உருவாக்குறாங்க. அதுக்கடுத்து மன்மோகன் சிங் 2006 பேசுனது திருச்சி அவங்க கொண்டு வந்தாங்களே, இந்துக்கள்கிட்ட வந்து பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அதை காட்சிப்படுத்துறாங்க. ஒரு கார்ட்டூன்ல ஒரு இந்து பெண், நல்ல அழகான ஒரு பெண், நல்ல நகை போட்டுக்கிட்டு நல்லா அழகா இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து நகை, நல்ல கழுத்து நிறைய நகை, அந்த நகையெல்லாம் பிடுங்கி முஸ்லீம் கிட்ட கொடுக்குறாங்க. அந்த முஸ்லீம் வந்து ரொம்ப விகாரமா இருக்கிறாரு. அவரோட மூஞ்சே நல்ல ஜுப்பா போட்டு தாடி வச்சு ஜுப்பா போட்டுட்டு அந்த மூஞ்சே விகாரமா இருக்குது. அவர் கையில பிடுங்கி இந்த நகையெல்லாம் பிடுங்கி கொடுத்துட்றாங்க. பிடுங்கி கொடுத்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட இந்து பெண் கிட்ட சொல்றாங்க, இதை தான் இவங்க செய்வாங்க, congress ஆட்சிக்கு வந்தா இதை தான் செய்வாங்க, ஏன்னா இந்த congress உக்கு பிடித்த சமூகமே இந்த முஸ்லீம் சமூகம் தான், அவங்களுக்கு பிடிச்ச சமூகத்துக்கு தான் அவங்க எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க ஒரு வன்மத்தோட ஒரு வீடியோ. இப்படி எல்லாம் பாதிக்கப்படுறாங்கல்ல, இந்துக்கள்கிட்ட இருந்து பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துட்றாங்க, அந்த முஸ்லீம்கள் அதிகமா புள்ளைய பத்துக்கிறாங்க. இதுல இருந்து இந்துக்களை காப்பாற்றக்கூடிய ஒரே மகான் நமது narendra modi ஜி தான். ஒரு காவிக்கல தலப்பாவோட நரேந்திர மோடியோட ஒரு கார்ட்டூன் வருது, இவர் தான் உங்களை காப்பாற்ற வந்த மகான், அதனால நம்ம யாருக்கு ஓட்டு போடணும், மோடிஜிக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு சில்லறத்தனமான ஒரு கார்ட்டூன் வீடியோ கிரியேட் பண்றாங்க. இது இவங்களோட டார்கெட் என்னன்னா, புதிய வாக்காளர்களா வரக்கூடிய 18 வயசு இப்பதான் வந்து முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடிய அந்த 2K kids இருக்கிறாங்களே, அவங்க தான் எங்களோட டார்கெட். அதனாலதான் இந்த வீடியோ வேற எந்த சோசியல் மீடியாவும் அப்லோட் பண்ணாம இன்ஸ்டாகிராம்ல போய் அப்லோட் பண்றாங்க. இன்ஸ்டாகிராம்ல போட்ட உடனே என்னதான் 2K kids தான் இன்னைக்கு கொஞ்சம் தெளிவா இருக்கிறான், அவன் புதுசா இன்னைக்கு அரசியல பார்க்கும்போது தெளிவாவே இருக்கிறான். அதிக அளவுல இன்ஸ்டாகிராமுக்கு ரிப்போர்ட் அடிக்கப்படுது. ஏங்க இந்த அளவுக்கா ஒரு மத வெறுப்பை பரப்புவாங்க, அதுவும் ஒரு கட்சியோட அபிஷியல் சைட்ல இருந்து இந்த அளவுக்கு வெறுப்பை பரப்புறாங்களே, இந்த வீடியோ உடனே நீக்கப்படணும், இதுல நடவடிக்கை எடுக்கப்படணும்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் நிறுவனத்துக்கு ரிப்போர்ட் அதிக அளவுல ரிப்போர்ட் போகப்படுது. அதுக்கடுத்து அந்த ரிப்போர்ட்டை இன்ஸ்டாகிராம் பாக்குறதுக்குள்ளேயே அந்த வீடியோ அங்கிருந்து நீக்கப்படுது. இப்ப இந்த செய்தி நம்ம முழுசா ஆய்வு பண்ணும்போது அந்த வீடியோ பாஜகவே நீக்கிட்டாங்களா அல்லது இன்ஸ்டாகிராம் முறையிட்டு நீக்கப்பட்டுச்சா அப்படிங்கிற விவரம் தெரியல. ஆனா அந்த வீடியோ நீக்கப்பட்டிருக்கு. இன்ஸ்டாகிராமோட பதில் என்னன்னா அந்த வீடியோ அவங்க நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஓவர் ரிப்போர்ட் போய் எந்த 2K kids கிட்ட போய் இவங்க விஷத்தை விதைக்கலான்னு பார்த்தாங்களோ அந்த 2K kids விழிப்புணர்வோட இருக்காங்க, இங்க நம்ம பானிபூரி பருப்பு எடுக்காது அப்படின்னு அந்த வீடியோ உடனே தூக்கி டெலீட் பண்ணிருக்காங்க.
அப்போ இந்த தேர்தல் பிரச்சாரம் முழுக்கவே இவங்க அந்த இஸ்லாமிய வெறுப்பை மட்டும்தான். இன்னமும் மோடி வந்து மற்ற எதையுமே பேசாம வெறும் இஸ்லாமிய வெறுப்பு, முஸ்லீம்களுக்கு இட ஒதுக்கீடு நாங்க பிடிக்கிறோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா முஸ்லீம்களுக்கு இட ஒதுக்கீடு இருக்காது, முஸ்லீம்களுக்கு எல்லாத்தையும் பிடிங்கி இவங்க இந்துக்கள்கிட்ட பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்க, இதை மட்டுமே பிரச்சாரம் பண்றாரு. அதே மாதிரி மோடியோட பிரச்சாரத்துல பார்த்தோம்னா முகலாயர்களை இழுக்கிறாரு. என்னைக்கோ 1600 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச அந்த முகலாயர்களை உள்ள இழுத்து இந்த congress வந்தாங்கன்னா இந்த முகலாயர்களோட ஆட்சி தான் இங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் வெறுப்பை பரப்பி மோடி பிரச்சாரம் செய்யறாரு. அந்த முகலாயர்கள்ல மோடி குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான முகலாய அரசர் aurangzeb. அவுரங்கசீப்பை பத்தி தான் மோடி போற இடங்கள்லாம் தொடர்ந்து பிரச்சாரம் பண்றாரு. அதுக்கேற்ற மாதிரி சங்கிகள் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய எல்லா சமூக வலைதளங்களிலுமே aurangzeb வந்து ரொம்ப கொடூரமான ஒரு அரசன், இந்துக்களை அடிச்சாரு, கோவில்களை இடிச்சாரு, ரொம்ப கொடூரமான ஒரு அரசன், இந்த அவுரங்கசீப்போட ஆட்சியை தான் congress விரும்புகிறது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவுல ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க. அதனால இந்த வீடியோல aurangzeb யாரு அப்படிங்கறத ரொம்ப சுருக்கமா அதை பத்தி நம்ம பார்ப்போம். அவுரங்கசீப்பை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய வரலாறுகள்லயே திருச்சி எழுதப்பட்ட வரலாறு அவுரங்கசீப்போடையதுதான். இதை பத்தி அமெரிக்காவுடைய வரலாற்று ஆசிரியராக இருக்கக்கூடிய ஆண்ட்ரி ட்ருஸ்கி அவங்க வந்து அமெரிக்காவுடைய ரட்கர்ஸ் யூனிவர்சிட்டியில மிக முக்கியமான ஒரு பேராசிரியர். அந்த ரட்கர்ஸ் யூனிவர்சிட்டிங்கிறது அமெரிக்காவுடைய 8வது பழமையான ஒரு யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில தெற்காசிய வரலாறு சம்பந்தமான பாடம் எடுக்கிறத இவங்க தான், ஆண்ட்ரே ட்ருஸ்கி தான் அந்த பாடம் எடுப்பாங்க. அவங்க எழுதின ஒரு புத்தகம் the man and the myth அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு சில வார்த்தைகள் வந்து மித்தாவே இங்க இருக்குது ரொம்ப நாளாவே. எப்படி ஒரு கருப்பா இருக்கவன்லாம் கெட்டவன், சேரியில இருக்கவன்லாம் கெட்ட வார்த்தை பேசுவான்னு சொல்லி ஒரு மித்தாவே இருக்குதோ, அதே மாதிரி aurangzeb வந்து ஒரு மதவெறியர், அவர் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர்னு சொல்லி ரொம்ப நாளா ஒரு மித்து இருக்குது. ஆனா அவரை மாதிரி ஒரு சிறந்த ஆட்சியாளர் யாருமே இல்லைன்னு சொல்லி ஆண்ட்ரி ட்ருஸ்கி அவ்வளவு பெரிய ஒரு வரலாற்று ஆசிரியர் இந்த வரலாறுகளை அவங்க பதிவு செய்யறாங்க. அவங்க சொல்றது முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய வரலாறுல இந்த அளவுக்கு திருச்சி வன்மத்தை பரப்புனது காரணமே ஆங்கிலேயர்கள் தான். பிரிட்டிஷ் இங்க ஆட்சி செய்ய வரும்போது அப்போ அங்க அதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சிருந்த ஆட்சியாளர்கள் மேல ஒரு வதந்தியை பரப்பணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கும் போது அதுல ஒரு தூய்மையான ஆட்சி அவுரங்கசீப்போட ஆட்சி இருந்துச்சு. இதுல ஆண்ட்ரி ட்ருஸ்கி இன்னும் தெளிவா எப்படி செய்யறாங்கன்னா, aurangzeb மட்டும் 20 வருடங்களுக்கு குறைவா ஆட்சி செஞ்சிருந்தாருன்னா அவருடைய வரலாறு இவங்க திருச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா 20 வருஷத்துக்கு குறைவா ஆட்சி செஞ்சாங்கன்னா அவரோட ஆட்சியில என்ன நடந்துச்சு அது நடந்துச்சு சொல்லி அதுலயே அந்த வரலாறு முடிஞ்சு போயிடும். ஆனா aurangzeb இருக்கிறதுலே அதிகமா ஆட்சி செஞ்ச ஒரு அரசர். கிட்டத்தட்ட 49 வருஷம் இந்தியாவை ஆட்சி செஞ்சாரு. 15 கோடி மக்களை ஆட்சி செய்றாரு. அன்னைக்கு மக்கள் தொகை 15 கோடியா இருந்தாலும் அங்கேயும் பெரும்பான்மை இந்துக்கள் தானே. அப்போ பெரும்பான்மை இந்துக்களை ஒரு இஸ்லாமிய அரசர் 49 வருஷம் ஆட்சி செய்யறாருன்னா அவரோட ஆட்சியில கொடுங்கோல் தன்மையோ மத வெறுப்போ அங்க இருந்தா அந்த மக்களால் அங்க நிம்மதியா வாழ்ந்திருக்க முடியுமா? இவரால 49 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஆண்ட்ரி ட்ருஸ்கி இந்த விவரத்தை பதிவு செய்றாங்க. bbc கூட இதை முழு ஆவணமாக படுத்திருக்கிறாங்க. ஆண்ட்ரி ட்ருஸ்கி aurangzeb சம்பந்தமா எழுதப்பட்ட இந்த வரலாறை bbc கூட ஆவணப்படுத்திருக்கிறாங்க. இப்போ Aurangzeb அவரு கோவில்களை இடிச்சாரா அப்படிங்கும் போது இடிச்சாரு. என்ன காரணத்தால இடிச்சாரு அப்படின்னு சொல்லும் போது அதை பத்தி வரலாற்று ஆசிரியர் PN Pandey, ஒரு காலத்துல ஆளுநரா இருந்த ஒரு நபர் PN Pandey, Bishambarnath Pandey அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாம் அண்ட் இந்தியன் கல்ச்சர் அப்படின்னு சொல்லி அவர் புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்துல அவர் எழுதும் போது எதனால ஒரு கோவிலை இடிச்சாரு அப்படிங்கும் போது aurangzeb போட படை வந்து வங்காளம் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அவரு கூட வந்து aurangzeb அவருடைய படை, சிற்றரசர்கள், அன்னைக்கு இருந்தக்கூடிய அரசர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய படையோட போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல வாரணாசி பகுதியை கடக்கும் போது இவரு கூட வந்திருந்த அந்த சிற்றரசர்கள் வந்து இந்த இடத்துல இன்னைக்கு ஒரு நைட் ஸ்டே பண்ணிக்கலாம், இங்க தங்கிட்டோம்னா நாங்க வாரணாசி கோயில்ல போய் விஸ்வநாதர் கோயில்ல நாங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையை அவர் நிறைவேற்றுறாரு. சரி ஓகே, உங்க ஆசைப்படி இங்க தங்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த சிற்றரசர்கள் அவங்க கூட வந்து அரசிகள் இவங்க என்ன செய்யறாங்கன்னா கோயில் அங்க போய் நீராடிட்டு அதுக்கடுத்து போய் சாமியை போய் தரிசனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த அரசிகளை பல்லாக்குல தூக்கிட்டு போய் அவங்க நீராடுற வரைக்கும் போறாங்க. அந்த அரசிகள் நீராடி முடிச்சுட்டு வழிபாடு செஞ்சு முடிச்சு எல்லாம் ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ஆனா வந்ததுல ஒரே ஒரு அரசி மட்டும், கட்சி இளவரசி, அவங்க மட்டும் திரும்பி வரல. தேடுறாங்க, என்ன எல்லாரும் வந்தாச்சு, அந்த இளவரசி மட்டும் ஆளை காணாமே அப்படின்னு சொல்லி தேடும் போது அப்புறம் aurangzeb உத்தரவிடுறாரு, ஃபுல்லா போய் எல்லா இடங்களையும் போய் தேடுங்க அப்படின்னு சொல்லி தேடும் போது அந்த கோவிலுக்கு கீழே ஒரு பாதாள அறை, அதாவது விக்கிரகத்துக்கு கீழே இருந்த பாதாள அறை அப்படின்னு சொல்லி அந்த வரலாறு குறிப்பிடப்படுது. அந்த பாதாள அறையின் கீழே அந்த அரசி கற்பழிக்கப்பட்ட நிலைமையில இருந்தாங்க. ரொம்ப அவங்களால ஒண்ணுமே பேச முடியாம ரொம்ப மூச்சு திணறி போய் பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அங்க இருந்த எல்லாருக்குமே கடுமையான கோபம். ஒரு அரசியை கூட பார்க்காம ஒரு கோவில்ல அந்த கர்ப்ப கிரகத்துக்கு கீழே வச்சு கற்பழிக்கப்பட்ட இந்த சம்பவம் இவ்வளவு பெரிய கொடூரம் நடந்திருக்குன்னு சொல்லி இந்த விஷயத்த அந்த இந்து அரசர்கள் தான், அந்த சிற்றரசர்கள் வந்து aurangzeb வந்து முறையிடுறாங்க. முறையிட்டோன்னே இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்குது, அப்போ இந்த கோவில இந்த கொடியவர்கள் கூடாரமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால இந்த கோயில் இங்க இருக்கக்கூடாது, இந்த கோயிலோட புனிதத்தன்மை கெட்டு போயிருச்சு, நீங்க இந்த கோயிலை இடிச்சிருங்கன்னு சொல்லி அரசருக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. வேண்டுகோள் வைக்கிறது யாரு? அவங்களும் இந்துக்கள், அவங்களும் ஒரு அரசர்கள் தான். அப்ப அந்த வேண்டுகோள் வச்சதுக்கு கோயிலோட புனிதமா போயிருச்சுன்னு சொல்லும் போதுதான் அங்க இருக்கக்கூடிய அந்த விக்கிரகத்தை மட்டும் எடுத்து வச்சுட்டு அந்த கோயில் அங்க இடிக்கப்பட்டுச்சு. இது எல்லாமே அவங்களோட வேண்டுகோளின் பேர்ல தான். இப்படி நடந்த இந்த சம்பவத்தை, இதுல முன்னாடி நடந்தது என்ன, பின்னாடி நடந்தது என்ன, எல்லாத்தையும் விட்டுட்டு கோவிலை இடிச்சிட்டாரு aurangzeb, கோவிலை இடிச்சிட்டாருன்னு சொல்லி இப்படி வெறும் வன்மங்களை மட்டுமே பரப்பிட்டு இருக்காங்க. இப்படி aurangzeb எதனால அந்த கோயிலை இடிச்சாருன்னு சொல்லி இந்த உண்மையை பதிவு செய்யறது யாரு? அதுவுமே இந்துக்கள் தான் பதிவு செய்யறாங்க. PN பாண்டேன்னு சொல்லக்கூடிய பிஷம்பர்நாத் பாண்டே அவர் வந்து அவருடைய Islam and the Indian culture அப்படின்ற புத்தகத்துல 55வது பக்கத்துல இந்த வரலாறு பதிவு செய்யறாரு. கூடவே போகராஜு பட்டாபி சித்தமையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாதர் அண்ட் the stone அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட புத்தகத்திலுமே இந்த விஷயத்தை பதிவு செய்யறாரு. BL Gupta, Panda அருங்காட்சியகத்தோட பொறுப்பாளராக இருந்த BL Gupta அவர் பல கட்டுரைகள்ல இது சம்பந்தமா எழுதியிருக்கிறாரு. அப்ப இந்த வரலாறுகள்லாம் பதிவு செய்யறாங்க யாருன்னா இவங்க எல்லாருமே இந்துக்கள் தான்.
இது இல்லாம aurangzeb அவருடைய ஆட்சியில அந்த 49 வருஷ ஆட்சியில எந்த அளவுக்கு எல்லா மக்களோட ஒரு சகிப்புத்தன்மையோட தான் அவரோட ஆட்சி இருந்துச்சு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றதா இருந்தா, aurangzebோட அமைச்சரவை இருந்துச்சுல, அந்த அமைச்சரவையில இருந்த முக்கியமான மன்சப்தார்கள் அவங்க சொல்லுவாங்க. 393 பேர் அந்த அமைச்சரவையில இருந்தாங்க. இந்த 393 பேர்ல 182 பேர் இந்துக்கள் தான். பெரும்பான்மை அளவுல அமைச்சரவையில முக்கிய பொறுப்புகள்ல வச்சிருந்தது இந்துக்கள் தான் வச்சிருந்தாரு. அவர் ஒரு மத வெறியரா இருந்தா இப்படி இந்துக்களை இவ்வளவு முக்கியமான இடங்கள்ல முத வச்சிருப்பாரா? இது இல்லாம கோயிலை இடிச்சாரு கோயில் இடிச்சாருன்னு சொல்றாங்களே, அவர் எத்தனை கோயில்களுக்கு மானியம் கொடுத்தாரு அப்படிங்கறத இங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனாலதான் aurangzebோட வரலாறு எல்லாமே மறைக்கப்பட்ட வரலாறுகளா தான் இருக்கும். அவரு கோவில்களுக்கு மானியம் கொடுத்தது மட்டும் இல்லாம துறவிகளுக்கு பெரிய அளவுல ஆதரவு கொடுத்து அவங்களுக்குமே மானியம் கொடுத்திருக்கிறாரு. உஜ்ஜயினில இருக்கக்கூடிய பாலாஜி ஆலயம் அந்த கோயிலுக்கு மானியம் கொடுத்திருக்கிறாரு. சாவகத்தி உமானத்தி கோவில், சந்த்குஞ்சையின் ஜைனர் கோவில், வாரணாசி ஜம்கபதி சிவன் கோவில், இது மாதிரி பல கோவில்களுக்கு அவர் மானியம் கொடுத்திருக்கிறாரு. எல்லா கோயில்களுக்கும் மானியம் கொடுத்து துறவிகளை ஆதரிச்சு தன்னோட அரசரவைன்களை பல இந்துக்களை வச்சு எல்லாமே சொல்லிட்டு aurangzeb சொல்லக்கூடிய வார்த்தை லக்கும் தீனுக்கும் வலியத்தீன், உன் மார்க்கம் உனக்கு, என் மார்க்கம் எனக்கு, எதுலையுமே நான் யாரையுமே கட்டாயப்படுத்த மாட்டேன், அவங்கவுங்க வழிபாட்டு முறையில தாராளமா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாரு. இங்க அவர் மட்டும் ஒரு கொடுங்கோலரா அவங்க எல்லாருமே மதம் மாற்றணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா இந்த 49 வருஷத்துல அப்படி உண்மையில கொடுங்கோலரா இருந்தா எத்தனை பேரை இங்க மதம் மாத்திருக்க முடியும்? டோட்டல் இந்தியாவை நினைச்சீங்கன்னா இந்தியாவுடைய ஒரு துணை கண்டம் முழுக்கவே ஆட்சி செஞ்ச ஒரு பெரிய ஒரு ஆட்சியாளர். அப்ப அவர் நினைச்சிருந்தா முழு மக்களுமே மதம் மாத்திருக்கலாம். இந்த மத மாற்றத்தை பத்தியுமே வி குகநாதன் எழுத்தாளர் அவர் பதிவு செய்யறாரு. விஜயநகர சாம்ராஜ்யத்தோட கடைசி அரசரா இருக்கக்கூடிய ரங்கராயலு, இந்த ரங்கராயலு என்ன செஞ்சிருக்காருன்னா aurangzebோட நடைமுறை, இஸ்லாமிய அந்த வழிபாட்டு முறைகள், ஒரு இறைவனை வணங்குறது, மூட நம்பிக்கை இல்லாம சிலைகளை வணங்காம இறைவனை மட்டும் வணங்குறது இவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு ரங்கராயலுக்கு. அப்போ அவர் வந்து aurangzeb கிட்ட வந்து சொல்றாரு, நான் இஸ்லாமிய மதத்தை ஏத்துக்கலான் இருக்கேன், உங்க மூலியமா ஏத்துக்கலாம்னு இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லும் போது அப்பவும் aurangzeb சொல்லியிருக்கிறாரு, என் மூலியமா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன்னா நான் ஏதோ ஒரு அரசர் பொறுப்புல இருந்து இந்த மக்களை நான் கட்டாயப்படுத்தி மதமாற்றம் பண்ணேன் அப்படின்ற ஒரு பேர் வரும், அதனால என் மூலியமா நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்க வேணாம்னு சொல்லி தவிர்த்து அனுப்பிட்டாரு அப்படிங்கிற இந்த விபரத்தை வி குகநாதன் பெரிய எழுத்தாளர் அவருமே இந்த விபரத்தை பதிவு செய்யறாரு. இது மாதிரி அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமையை கொடுத்து எல்லா மதத்தோட ஒரு மத நல்லிணக்கத்தோட வாழ்ந்த ஒருத்தர் தான் aurangzeb. இவங்கள தான் இன்னைக்கு இவ்வளவு வன்மத்தோட பரப்புறாங்க. அதனாலதான் அந்த ஆண்ட்ரூ ட்ரிஸ்கி அமெரிக்க வரலாற்று ஆசிரியர் அவங்க சொல்றாங்க, அவர் மட்டும் 20 வருஷம் மட்டும் ஆட்சி செஞ்சிருந்தாரு வைங்களேன், அவரை பத்தின சர்ச்சையே வந்திருக்காது. இப்ப ஏன் 20 வருஷம் அப்படிங்கிறாங்கன்னா, 20 வருஷம்னா அவங்களோட பெருமையை பேசுறதுக்கு போயிடும். ஷாஜகான் வந்து பெரிய தாஜ்மஹால் கட்டினாரு, மத்த அந்தந்த அரசர்கள் அக்பர் இப்படி ஆட்சி செஞ்சாரு சொல்லி அந்த பெருமைகளை பேசுறதுக்கு 20 வருஷம் ஓடி போயிடும். ஆனா இவர் 49 வருஷம் ஆட்சி செஞ்சதால இதுல பல விவரங்கள் சொல்லும் போது அதுல இந்த நல்ல விஷயங்களும் சொல்ல வேண்டியிருக்கும். அப்ப அன்னைக்கு இருந்த ஆங்கிலேயர்கள் அவங்களுடைய பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டாங்க. இதையுமே ஆண்ட்ரூ ட்ருஸ்கி தான் பதிவு செய்யறாங்க. ஆங்கிலேயர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டாங்க.
அந்த பிரிஸ்தாலும் சூழ்ச்சியோட ஒரு வளைவா இந்து முஸ்லிம்களை பிரிக்கணுங்கிறதுக்காக பிரிட்டிஷுடைய பல வரலாற்று ஆசிரியர்களை உள்ள இறக்கி தான் இது மாதிரி aurangzeb வந்து கோயில் இடிச்சாரு, முஸ்லிம்களை கொண்டாருன்னு சொல்லி இல்லாத பொல்லாத கதைகளை உருவாக்குனாங்க. பாபர் மசூதியின் கீழே வந்து ராமர் தான் பிறந்தார் என்ற கதையுமே அவங்க தான் உருவாக்குனாங்கன்னு சொல்லி இந்த எல்லா விபரத்தையுமே பதிவு செய்யறாங்க. இதுல நம்ம மோடிஜிக்கு வந்து aurangzeb மேல ஒரு பர்சனல் கோபம் இருக்கலாம். அது என்னன்னா, aurangzeb போட ஆட்சி பார்த்தோம்னா அந்த முகலாய பேரரசு வந்து பறந்து விரிகிறது காரணமே அவருடைய ஆட்சி. அவ்வளவு சிறப்பான ஒரு ஆட்சி, முழு துணை கண்டத்தையுமே ஆட்சி செஞ்ச ஒரு நபர். அவருடைய ராணுவம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பா இருக்கும். டெய்லி போய் ராணுவத்தை போய் பார்வையிடுறது, அந்த குதிரை படைகளை பார்வையிடுறதுன்னு சொல்லி ராணுவத்துல அவ்வளோ கட்டுக்கோப்பா வச்சிருந்தாரு. ஆனா நம்ம ஜிக்கு என்னன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய சைனா நம்ம இடத்த ஃபுல்லா ஆக்கிரமிச்சுட்டு இப்ப சமீபத்துல கூட பிரிட்ஜ் கட்டி விட்டுருக்கான். அப்ப இந்த அளவுக்கு ஆக்கிரமிச்சிருக்கான். லடாக்ல இருக்க மக்கள் போராட்டம் பண்றாங்க, எங்களோட மேய்ச்சல் நிலங்களை தூக்கிட்டு போறான், சைனாக்கார அநியாயம் பண்றான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஜியால ஒண்ணுமே செய்யல. வெளியில 56 இன்ச்சு பாடின்னு சொல்லி பாரு தவிர, ஆனா ஆக்கப்பூர்வமா அவரால் எதுவுமே செய்ய முடியல. ஆனா aurangzeb போட வரலாறுல படிச்சா அவர் தன்னோட ஆட்சி எந்த அளவுக்கு பறந்து விரிஞ்சு ஆட்சி செஞ்சாரு அப்படின்னு இதெல்லாம் படிக்கும் போது அப்ப நம்மளும் இதே கம்பேர் பண்ணி பார்ப்பாங்களே, நம்ம இங்க ஒண்ணுமே இல்லையே, 56 இன்ச்சு ஜீரோ வால்ல கிடக்குது அப்படிங்கிற அந்த கோபம் தான் நம்ம ஜிக்கு அவ்வளவு பெரிய கோபம். aurangzeb புடைய பொருளாதாரம் அதுதான் மிகப்பெரிய அளவுல பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவருடைய ஆட்சி எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, முழு உலகத்துடைய பொருளாதாரம் எவ்வளவு இருக்குமோ அதுல 25% aurangzeb போட ஆட்சி மட்டுமே பங்கு செலுத்தும். அந்த அளவுக்கு, அதாவது அன்னைக்கு மேற்கு ஐரோப்பாவுடைய மொத்த பொருளாதாரத்தை விட aurangzeb புடைய பொருளாதாரம் அன்னைக்கு பெரிய அளவு இருந்துச்சு. அவர் ஆட்சி அந்த அளவுக்கு இருந்துச்சு. மெயின் ஜவுளி உற்பத்தி தான். ஜவுளியில வந்து ரொம்ப தரமான அந்த கைவினை பொருட்கள், அதுல வரக்கூடிய அந்த எம்ப்ராய்டிங் சொல்லி எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கிறதால இந்த ஜவுளி உற்பத்தி, உள்நாட்டு உற்பத்தி பெரிய அளவுல வந்து முழு உலகத்தோட பங்களிப்பே 25% இவரோட பங்களிப்பு இருக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை அந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருந்தாரு. ஆனா எங்க ஜி என்ன பண்றாரு, இருக்கக்கூடிய நல்ல நோட்டையே கள்ள நோட்டா அறிவிச்சிடுறாரு. 2000 நோட்டு செல்லாது, அந்த நோட்டு செல்லாதுன்னு சொல்லி நம்ம எல்லாம் ரோடு ரோடா அலைய விட்டாரு. இன்னைக்கும் ஜவுளித்துறையில போய் பாருங்க, திருப்பூர்ல இருக்கக்கூடிய வியாபாரிகள் அவ்வளவு பேரும் புலம்புவாங்க, என்னைக்கு இந்த ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்களோ எங்க வாழ்வாதாரமே நாசமா போச்சுங்கன்னு சொல்லி இன்னைக்கு திருப்பூர்ல இருக்கக்கூடிய ஜவுளி வியாபாரிகள் புலம்புவாங்க. ஆனா அவர் ஜவுளித்துறையை வச்சு எந்த அளவுக்கு நாட்டை எந்த அளவுக்கு மேம்படுத்தி கொண்டு போனா தெரியுமா? அப்ப நம்மளால இதெல்லாம் செய்ய முடியலையே அப்படிங்கிற அந்த வைத்தறிச்சல் தான் அவர் மேல வன்மத்தை பரப்பிக்கிட்டு இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேல aurangzeb புடைய வரலாறு பார்த்தோம்னா ரொம்ப எளிமையான மனுஷன். அதாவது பெரிய ஆட்சி, பெரிய பொருளாதாரம் இருந்தாலும் அது அரசுடைய கஜானா தானே தவிர என்னோட பர்சனல் வேலைக்கு நான் எடுத்துக்க மாட்டேன். என்னோட பர்சனல் வேலைக்கு நான் தனிப்பட்ட முறையில தொப்பி செய்வாரு. தொப்பி எடுத்து அது தன் கையாலே தொப்பியை தயாரிச்சு அதை எம்ப்ராய்டிங் போட்டு அந்த தொப்பி மூலியமா விற்கக்கூடிய வருமானத்துல தன்னோட தேவைக்கு வச்சுக்கிறாரு. குரானை தன்னோட கையாலேயே எழுதுவாரு. கையாலே குரானை எழுதி அந்த கையெழுத்து பிரதியை விற்பனை செஞ்சு அது மூலியமா தான் இவருடைய வருமானம். அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையா தான் அவரோட வாழ்க்கை. இதை பத்தி 1965ல இங்க இந்தியாவை பார்வையிட வந்த இத்தாலி பயணி கேக்ரி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க aurangzeb அவங்க தான் நேர்ல பார்த்திருக்கிறாங்க.
பார்த்துட்டு அவங்க இத்தாலியில அவங்க எழுதக்கூடிய ஒரு குறிப்பு, ரொம்ப எளிமையான மனிதரா இருந்தாரு, பெரிய அதிக அளவுல உயரமும் இல்ல, பெரிய அளவுல ஆஜானுபாகுவான பாடியும் இல்ல, ரொம்ப எளிமையான மனுஷன், ஒரு சாதாரண மனிதர் மாதிரிதான் இருந்தாரு. அவருடைய மூக்கு கொஞ்சம் பெருசா இருக்கிறத என்னால பார்க்க முடிஞ்சது. அவருடைய தலப்பாகையில ஒரே ஒரு கல்லு மட்டும்தான் நான் பார்த்தேன். அதை தவிர அவர்கிட்ட எந்த ஒரு ஆடம்பரமும் ஒரு அரசருக்கான எந்த ஒரு இதுவுமே இல்ல. ரொம்ப எளிமையா இருந்தாரு. வெள்ளை நிற உடை தான் அவரோட எப்பவுமே பார்த்திருக்கிறேன், வெள்ளை நிற உடை அணியக்கூடியவரா இருக்கிறாரு. ஆனா இஸ்லாமிய கடமைகளை ரொம்ப பேணுதலா பின்பற்றக்கூடியவர், ரொம்ப நேர்மையா ஐவேளை தொழுகையை எந்த நேரத்திலுமே தொழுகையை விடாம ஐவேளை தொழுகையை ரொம்ப பேணுதலா தொழக்கூடிய ஒரு நபரா இருந்திருக்கிறாரு. அவங்க குறிப்பா பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னா, அரசு கஜானாவை தன்னோட சொந்த தேவைக்கு அவர் என்னைக்குமே பயன்படுத்தினது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க முக்கியமான விஷயத்தை பதிவு செய்யறாங்க. இதுல நம்ம கடைசியா ஒரு விஷயம் நம்ம சொல்றது முக்கியம். ஏன் இந்த சங்கி கூட்டம் அவரை பார்த்து எரியுது அப்படின்னா, அந்த அளவுக்கு அவருடைய எளிமையில எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா, aurangzeb போட கடைசி உயில், அந்த உயில் மரண தருவாயில இருக்கும்போது 1707ல அவருடைய உயில்ல குறிப்பிடுறாரு, என்னோட கையால செஞ்சு நான் விற்கப்பட்ட தொப்பி இருக்குல்ல, அந்த தொப்பில 4 ரூபாய் 2 அணா அந்த தொகை என் கையில இருக்கு. அந்த தொகையை ஆய்பேக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கிட்ட நான் கொடுத்து வச்சிருக்கிறேன். அந்த 4 ரூபாய் 2 அணா அந்த காசை வாங்கிட்டு போய் கஃன் துணி வாங்கிட்டு வந்து அது மூலியமா என்ன கஃன் செய்யுங்க. இஸ்லாத்துல வந்து இறந்ததுக்கு அப்புறம் வெள்ளை துணியை போட்டு பார்த்திருப்பீங்களா, வெள்ளை துணியை போட்டு போர்த்தி வைப்பாங்கல்ல, அந்த வெள்ளை துணி கஃன் துணியை அந்த காசுல இருந்து வாங்கிட்டு வாங்க, நான் ரொம்ப நேர்மையா சம்பாதிச்ச பணம், இதுக்கு கூட அரசு கஜானாவை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த பணத்துல கஃன் துணியை வாங்கிட்டு வர சொல்றாரு. அது இல்லாம குரான் பிரதி எழுதி அதுல நான் சம்பாதிச்ச பணம் 305 ரூபாய் என் கையில அந்த பணம் இருக்குது. அந்த 305 ரூபாவை நான் இறந்ததுக்கு பிறகு ஏழைகளுக்கு தர்மமா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தன்னோட கடைசி உயிலை எழுதி வச்சுட்டு 1707 அன்னைக்கு சரியா வெள்ளிக்கிழமை காலையில ஃபஜ்ர் தொழுது முடிச்சுட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்ற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய நிலைமையிலே அவரோட உயிர் பிரிஞ்சது அப்படின்னு சொல்லி இவருடைய வரலாறுகளை பதிவு செய்யறாங்க. இப்ப அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான மனிதரா வாழ்ந்து எந்த ஒரு மதத்தின் மேல வெறுப்பு காட்டாம இவ்வளவு நேர்மையா ஆட்சி செஞ்சாரு. இந்த ஒரு ஆட்சியாளரை தான் இன்னைக்கு வெறுப்பை பரப்பிக்கிட்டு aurangzeb வந்து ரொம்ப மோசமான அரசன், இந்த ஆட்சியை congress கொண்டு வர பாக்குறாங்கன்னு சொல்லி இப்படி திட்டமிட்டு அவதூற பரப்பியே மத வெறுப்பை பரப்பி மட்டுமே இப்பேற்பட்ட வாக்கு நம்ம சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அந்த வாக்கு இன்னைக்கு இவங்களுக்கு செய்யக்கூடிய பிரச்சாரம் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக திரும்பி அவங்களே அந்த வீடியோவை அடிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு எதிராக களம் மாறி இருக்கு. குறிப்பா 2K kids ரொம்ப தெளிவா இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற உண்மை நமக்கு புரிய வருது. ஓகே, ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி வெறுப்பை பரப்பி வரலாறுகளை திருச்சி இப்படி வெறுப்பை பரப்புற நேரத்துல உண்மை வரலாறுகளை எல்லாத்தையுமே போய் சேர்க்க வேண்டியது முக்கியம். அதனால மறக்காம இந்த வீடியோவை அதிகமா ஷேர் பண்ணுங்க. வாய்ப்பு இருந்தா கூடிய சீக்கிரமே aurangzeb வாழ்ந்த இடங்களுக்கே நம்ம போய் அவருடைய வாழ்ந்த இடங்கள், அவருடைய குறிப்பா அவருடைய அடக்கப்பட்ட இடம். ஏன்னா தாஜ்மஹால், ஷாஜஹான் அவருடைய ஆட்சியில கம்பீரமான தாஜ்மஹால் கட்டினாரு, அவ்வளவு பிரம்மாண்டமா பேசுவோம். ஹுமாயூன் அவருடைய கல்லறை சிவப்பு கல்ல கல்லப்பட்டப்பட்ட அவ்வளவு பெரிய கல்லறை அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டமா பேசுவாங்க. ஆனா aurangzeb அவர் என்ன சொன்னார்னா, சாதாரண இடங்கள்ல என்ன அடக்கம் செய்யப்படணும், சாதாரண மையவாடி இருக்குல்ல அங்கதான் என்ன அடக்கம் செய்யப்படணும், எந்த பிரம்மாண்டமும் காட்டக்கூடாதுன்னு சொல்லும் போது அதே மாதிரிதான் அவர் அடக்கம் செய்யப்பட்டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய குல்தாபாத்ல இன்னைக்கு ரொம்ப எளிமையா தான் அவருடைய அடக்கஸ்தலம் இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு இந்திய இடம்லாம் நேர்லயே போய் நம்ம பதிவு செய்யணும்னு சொல்லி ஒரு பிளான் வச்சிருக்கிறோம். நம்ம பேட்டை டிவிக்காக ஒரு ஸ்டூடியோ செட்டப் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள முடிஞ்சிடும். ஸ்டூடியோ செட்டப் முடிஞ்சுட்டா நம்மளுடைய வீடியோ இன்னுமே கொஞ்சம் குவாலிட்டியா வரும். நிறைய ஷார்ட் பிலிம்ஸ் எடுக்க பண்ணிட்டு இருக்கோம். இது மாதிரி பல வரலாறுகளை ஆவணப்படுத்துறதுக்கு நம்ம ஒரு பிளான் வச்சிருக்கிறோம். இது மாதிரி aurangzeb வரலாறு, அம்பேத்கர் வாழ்ந்த இடங்கள்ல போய் அங்க அந்த வரலாறுகளை போய் களத்திலே போய் பதிவு செய்யறது, பெரியார் வாழ்ந்த இடங்கள்னு சொல்லி பெரியாரோட வரலாறு பதிவு செய்யணும். குறிப்பா திப்பு சுல்தான் எப்படி aurangzeb மேல ஒரு இட்டு கட்டுறாங்களோ திப்பு சுல்தான் மேல பல இட்டு கட்டப்பட்ட செய்திகள் இருக்கு. அப்ப திப்பு சுல்தானோட அரண்மனைக்கு போய் அங்க உண்மை வரலாறுல போய் பதிவு செய்யணும்னு சொல்லி பல பிளான்ல இருக்கிறோம். இறைவன் நாடினா கூடிய சீக்கிரம் இது எல்லாமே இந்த பணிகளை செய்யறது காத்திருக்கிறோம். உங்களுடைய ஆதரவும் இப்போ நீங்க தொடர்ந்து கொடுத்து மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.